kovai Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மலரியல் மற்றும் நில எழிலூட்டும் துறை மற்றும் சோபோஸ் சங்கம் இணைந்து அலங்கார தோட்டக்கலை குறித்த சர்வதேச கருத்தரங்கு அறிவியலிலிருந்து சமூகத்திற்கு என்ற தலைப்பில் ஜூன் 26 முதல் 28 வரை 3 நாட்கள் நடைபெறுகிறது. இக்கருத்தரங்கம் 26ஆம் தேதி துவங்கியது. மலர் சாகுபடியாளர்கள், விற்பனையாளர்கள், நில எழிலூட்டும் வல்லுநர்கள், இந்திய மற்றும் உலகளாவிய அளவிலான ஆய்வாளர்கள் இதில் பங்கேற்று வருகின்றனர். வரவேற்புரை நிகழ்த்திய கருத்தரங்கு ஒருங்கிணைப்பாளர் முனைவர் மா. கங்கா இந்த மாநாடு விரிவான கருத்து மாற்றத்திற்கு வழிவகுக்கும் என குறிப்பிட்டார். துவக்க விழாவில் பதிவாளர் மற்றும் துணைவேந்தர் பொறுப்பு முனைவர் இரா தமிழ்வேந்தன், தோட்டக்கலை கல்லூரி முதல்வர் முனைவர் we. Balasubramani, மலரியல் ஆராய்ச்சி இயக்குநர் முனைவர் KV Prasad உள்ளிட்டோர் உரையாற்றினர். முன்னாள் இயக்குநர் முனைவர் தட்லானி, பிரான்சில் இருந்து முனைவர் கியூம், நெதர்லாந்தில் இருந்து சரத்குமார் உள்ளிட்ட வெளிநாட்டு விருந்தினர்களும் பங்கேற்றனர். மரபியல், பயிர் இன அபிவிருத்தி, பயிர் உற்பத்தி, தாவர வேதியியல், அறுவடை பின்சார் தொழில்நுட்பம் உள்ளிட்ட 5 முக்கிய துறைகளை மையமாக கொண்டு இந்த கருத்தரங்கு நடைபெறுகிறது. 200க்கும் மேற்பட்ட மாணாக்கர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் பங்கேற்ற இந்த நிகழ்வில் பெரியகுளம் தோட்டக்கலை கல்லூரியின் மலரியல் துறை தலைவர் முனைவர் இரா ராஜதுரை நன்றியுரை வழங்கினார்.